சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to Ireland Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம Ireland Tamil கிச்சனில் என்ன ஸ்பெஷலான recipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப tasty யாகவும் ரொம்ப ரொம்ப soft ஆகவும் இருக்கக்கூடிய idiyappam சந்தகை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ஒரு இன்ஸ்டண்ட்டான டிஃபன் வெரைட்டிங்க. இடியாப்பத்தை நூல் புட்டு, நூலப்பம், idiyappam, சந்தகை இப்படி நிறைய வெரைட்டியான பேர் உண்டுங்க. டக்குன்னு நம்ம பிளான் பண்ணி ரொம்ப quick அண்ட் easy யாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த இடியாப்பத்தில் நம்ம நல்லா ஃபைனாக மாவை அரைச்சி எடுத்துட்டு பேனில் சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி இடியாப்ப குழல்ல வச்சு நம்ம பிழிஞ்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஹா, soft ஆகவும் ரொம்ப ரொம்ப அருமையான idiyappam நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இன்றைக்கி நான் சொல்லியிருக்க மாதிரியே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. ஒரு அருமையான டிஃபன் வெரைட்டியை நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, ஈவினிங் டிஃபன் டைமுக்கும் சரி ரொம்ப ரொம்ப அழகாக பிளான் பண்ணி செஞ்சு முடிச்சிடலாங்க. ஆவியில் வேக வைக்கக்கூடிய இந்த idiyappam நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடக்கூடிய இந்த இடியாப்பத்துக்கு நல்ல ஒரு சைடிஷாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. தேங்காய் பால் காய்கறிகள் சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. கடலைக்கறி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இந்த மாதிரியான குழம்பு வெரைட்டியும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பு வெரைட்டி எல்லாமே நம்ம Ireland Tamil கிச்சனில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப சூப்பராக பூ மாதிரி soft ஆக இருக்கக்கூடிய இந்த idiyappam இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி நம்ம நார்மலாக இட்லிக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி எடுத்து நம்ம இன்றைக்கி idiyappam ரொம்ப ரொம்ப soft ஆகவும் ரொம்ப ரொம்ப tasty ஆகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. இது சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து ஒரு 250 கிராம் அளவில் இருக்குங்க. பச்சரிசிலாம் எதுவும் யூஸ் பண்ணலைங்க. இன்றைக்கி நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி அரிசியை புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணி வந்து நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட அரிசி ஊறக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்மளோட அரிசி குறைஞ்சது ஒரு 4-5 மணி நேரம் நம்மளுக்கு நல்லா ஊறி வரட்டுங்க. அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மணி நேரம் நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சுங்க. இதனோட உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவை இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்லுவாங்க, நம்மளோட அரிசி மாவு எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கணும் அப்படின்னு கேட்டால் அரிசி மாவை தொட்டு பொட்டு வைக்கிற அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ சந்தகைக்கு மட்டும் நம்ம இப்படி தான் அரைச்சி எடுக்கணுங்க. இடியாப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம நல்லா இதைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதை மட்டும் நம்ம அருமையாக இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஸோ சந்தகைக்கு மட்டும் நம்ம அரிசி மாவை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டோம்னா நம்மளோட சந்தகை பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி soft ஆக சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கூடவே நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. மீடியமாக நீங்கள் இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நம்மளோட அரிசி மாவை நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பேனை அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. ஸோ நான் இன்னைக்கு மாவை வதக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. அரைச்சி எடுத்திருக்கக்கூடிய அரிசி மாவையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்மளோட ஸ்டவ்வை வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அரிசி மாவை ஒரு 6-7 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு நம்ம சந்தகைக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி அடிக்கடி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால இன்னைக்கு நான் இந்த ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அரிசி மாவை நம்ம ஒரு 5-6 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்மளுடைய அரிசி மாவை நீங்கள் கையில் தொட்டீங்கன்னா நம்மளுக்கு நல்லா கையில் ஒட்டாமல் அதில் இருக்கக்கூடிய எண்ணெயில் நம்மளுக்கு நல்லா வெந்தும் வந்துருச்சுங்க. எடுத்ததையும் இந்த பேனில் நீங்கள் வைக்காம உடனே வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்திடுங்க. இப்போ நம்மளுடைய கை பொறுக்க சூட்டில் இருக்கும்போதே நீங்கள் அரிசி மாவை வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது நல்லா ஈவனாக எல்லாமே நம்மளுக்கு ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகிடுங்க. அரிசி மாவை நான் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நம்மளோட மாவு பாருங்க நல்லா சாஃப்டாக சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இடியாப்ப குழல்ல வைக்கிற அளவுக்கு நம்மளோட மாவை வந்து ஒரு மீடியமான உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாம் உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ உடனே நம்ம ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணிடலாங்க. நம்மளோட மாவு வந்து உணர்ந்து போகாமல் இருக்கணுங்க. அப்போதான் நம்மளுக்கு புழிஞ்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தட்டத்தில் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணியிருக்கேங்க. நம்மளுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் இருக்குங்க. இடியாப்ப குழல்ல நம்மளோட அரிசி மாவை சேர்த்தியாச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா நம்ம பிழிஞ்சு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ரொம்ப அருமையாக ஜம்முன்னு ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 3 பிளேட்டில் idiyappam நம்மளுக்கு ஃபில் ஆகிருக்குதுங்க. ஸோ இப்போ நம்மளோட இடியாப்பத்தை நம்ம சூப்பராக புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இட்லி பேனில் தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதிச்சிருச்சுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட இடியாப்பத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்காமல் சேர்த்த வேண்டாங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்மளுடைய இடியாப்ப பிளேட்டை நம்ம உள்ளே சேர்த்திடலாங்க.
இடியாப்பத்தை நம்ம இப்போ பேனில் சேர்த்தியாச்சுங்க. லிட்டை வச்சு கவர் பண்ணி ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மட்டும் நம்மளுடைய idiyappam நம்மளுக்கு வெந்து வந்தால் போதுமானதாக இருக்குங்க. ஏன்னா நம்மளோட மாவு வந்து ஆல்ரெடி நம்ம நல்லா வதக்கி எடுத்துருக்கோங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மட்டும் நம்மளுடைய idiyappam நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டுங்க. idiyappam பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக நல்லா இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக நம்ம கரெக்டான அளவில் தண்ணியை சேர்த்திட்டு அதே மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துட்டு நீங்கள் கரெக்டான டைமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களோட idiyappam சூப்பராக நம்மளுக்கு ஜம்முன்னு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சந்தகையை நம்ம அருமையாக ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த சந்தகைக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக் டைமில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இதனோட தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஸோ தேங்காய் பூ, வெல்லம், நெய் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்க இது ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதே சமயம் இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட தேங்காய் பால், சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து ஏலக்காய் தூள் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப tasty யாக சாப்பிடுவாங்க. அட்டகாசமாக பூ மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய idiyappam சந்தகை இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சுங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த இடியாப்பத்து கூட பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ, வெல்லம், நெய் சேர்த்து குழந்தைகளுக்கு சர்வ் பண்ண போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செய்யக்கூடிய இடியாப்பத்துக்கு நல்ல ஒரு சைடிஷாக சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, கடலைக்கறி, தேங்காய் பால், காய்கறி குழம்பு இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் Ireland Tamil கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி நம்ம Ireland Tamil கிச்சனில் வர மற்ற வீடியோஸையும் பாருங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என்னோட வீடியோவை பார்த்த சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.